வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு பரபரப்பான சமையல். ஆமாங்க, உண்மையிலே பரபரப்பான டிபன் பாக்ஸ் சமையல் தான் இன்றைக்கு. என்னுடைய மகளுக்காக நான் இந்த சமையலை வந்து ரெடி பண்ணேன். காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். அவங்களுக்கு எயிட் தேர்ட்டிக்குள்ளே நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி காலையில் டிஃபன், மதிய சாப்பாடு கொடுத்து விடணும். அவங்களுக்கு வந்து வெளியூர் போயிட்டு வந்திருந்தாங்க. அதனால் மறுநாள் ஆஃபீஸ்க்கு சமைச்செல்லாம் எடு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே டைம் ஆகிடும். ஸோ அதனால் நானே செஞ்சு தரேன்னு சொன்னேன். என்ன செய்யலாம், எது சீக்கிரமாக முடிக்கலாம், எந்த மாதிரி சமையலை தேர்ந்தெடுத்தால் சீக்கிரம் முடிக்கலான்னு பார்த்தேன். தக்காளி நிறையா இருந்ததுங்க. அதில் கொஞ்சம் கேரட்டை சேர்த்து கட் பண்ணி போட்டு தக்காளி சாதம் ரெடி பண்ணி ரைஸ் குக்கரில் வேக வச்சுட்டேன். அடுத்து காய் வைக்க டைம் ஆகிடும். முட்டை இருந்ததை நாலு முட்டையை அவிச்சு வச்சுட்டேன். அவங்களுக்கு ரெண்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் இருந்தது. காய் செய்ய டைம் கிடையாது. வெள்ளரிக்காவை ஸ்கொயராக கட் பண்ணிட்டேன். கேரட்டை கொஞ்சம் போல் துருவி எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணேன். பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிட்டேன். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு தாளித்தம் செஞ்சிட்டேங்க. கருவேப்பிலை போட்டுட்டு தாளித்தம் ஆனதும் வெள்ளரிக்காய் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தயிர் பச்சடியில் கொட்டி கலந்து வச்சுட்டேன். அது ஒரு காயாயிடும். அடுத்து வந்து சோயா இருந்தது. சோயாவை வந்து என்னுடைய மகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. அதில் வந்து அப்படியே மிளகாய்த்தூள், தனியாத்தூள், வெங்காயம், தக்காளி போட்டு உப்பு சேர்த்து வதக்கிட்டேன். சோயா வதக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி அலம்பிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிட்டேன். அடுத்து வந்து அவ்வளோதான் இன்றைய சமையல். காலையில் வந்து மத்தியானத்துக்கு முடிச்சிட்டேன். காலையில் வந்து என்ன செய்கிறதுனா, என் மகளுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைனாவே பிடிக்காது. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணிட்டு வர நேரம் எப்போவுமே வந்து அட் ஈஸியாக செய்யக்கூடியது தோசை இட்லி தான். அவங்க மாவே கண்ணில் காமிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால உப்புமா ரொம்ப பிடிக்கும். உப்புமாவை வந்து உப்புமாவாக கலராமல் பொங்கல் உப்புமாவாக கலர்னேன். பொங்கல் உப்புமாவாக எப்படி செய்கிறதுன்னா, அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுட்டு கடு மூன்று ஸ்பூன் நெய் விடுங்க. மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், இஞ்சி ஒரு அஞ்சாறு துண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. பாசி பருப்பு அது ஒரு மூன்று ஸ்பூன் சேர்த்துட்டு தாளித்தமானதும் தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு ரவையை உப்பு சேர்த்து ரவையை போட்டு கிளறிக்கோங்க. இதுதான் கிளறிட்டு இறக்கும்போது ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து கொடுங்க. இதுதான் வந்து ரவா பொங்கல். அது ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அதை வச்சுட்டு ரெடி, அதாவது திடீர் சாம்பார், அது கொஞ்சம் போல் அவங்க வரைக்கும் சாம்பார் வச்சுட்டு தேங்காய் சட்னியும் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக சமையல் ரூம்லேருந்து வெளியே வந்துட்டேன். இனி அவங்களுக்கு தனித்தனியாக நான் கட்டி ஆகணும்.
மகளுக்கு வந்து லஞ்சு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு தக்காளி சாதம் வச்சுட்டு, த வெள் வெள்ளரிக்காய் இருக்கு இல்லைங்களா, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி வச்சுட்டேன். வச்சுட்டு சோயாவை ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு அவங்களுக்கு தனியாக வச்சுட்டேன். மாப்பிள்ளைக்கு வந்து தக்காளி சாதம், சோயா, முட்டை, வெள்ளரிக்காய் பச்சடி அவங்களுக்கு தனியாக வச்சுட்டேன். காலையில் வந்து ரவா வெண்பொங்கலும் சாம்பார், தேங்காய் சட்னி வச்சுட்டேங்க. ஒரு வழியாக சாப்பாடை கட்டி முடிச்சாச்சு. தனித்தனியாக கட்டிட்டு அந்த பேக்கில் மாப்பிள்ளைக்கு மகளுக்கு காலை டிஃபன் எழுதி ஒரு பெரிய பையில் வச்சு லாக் பண்ணி நான் கொடுத்துட்டேங்க. ஜொமோட்டோவில் போட்டு முடிச்சாச்சு. அவங்க சிரமம் இல்லாமல் அவங்கவுங்க டிஃபன் பாக்ஸை எடுத்துகிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்ப வேண்டியதை தான். ஒரு திருப்தி. ஏன்னா வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலன்னா அவங்க என்ன செய்வாங்க, அரையும் பாதியுமாக சாப்பிட்டும் சாப்பிடாமலும் ஓடுவாங்க ஆஃபீஸ்க்கு ரெண்டு பேருமே. இப்போ வந்து திருப்தியாக அவங்கவுங்க சாப்பாடை எடுத்துக்கிட்டு காலையில் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கூட கிளம்புவாங்க. இதில் எனக்கும் ஒரு திருப்திங்க. நான் அம்மா கிட்டே தானே உரிமையாக பிள்ளைங்களால் கேட்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.